அரக்கோணத்தில் குறுவட்ட விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் குறுவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் கடந்த ஆகஸ்ட் மாதம் தொடங்கப்பட்டது. இந்த விளையாட்டுப் போட்டியில் அரக்கோணம் சுற்றியுள்ள எண்பத்தி ஆறு பள்ளிகளைச் சேர்ந்த மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்நிலையில் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா தணிகை போளூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நேற்று நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் கோபி தலைமை தாங்கினார். தணிகை போளூர் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் நடராஜன், பொருளாளர் துணைச் செயலாளர்கள் மனோகரன், சுப்பிரமணி, பள்ளி மேலாண்மை குழு தலைவர் ராஜேஸ்வரி, துணைத் தலைவர் சரஸ்வதி முன்னிலை வகித்தனர். சமூக ஆர்வலர் மோகன் காந்தி வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக திமுக நகர செயலர் ஜோதி, மத்திய ஒன்றிய செயலர் பசுபதி ஆகியோர் கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ், பதக்கம் மற்றும் கேடயங்களை வழங்கினர். இதில் ஆயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் பட்டத்தை பாரதிதாசனார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி பெற்றது. இதில் விவேகானந்தா வித்யாலயா பள்ளி தாளாளர் செந்தில்குமார், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் அம்பிகா பாபு, உடற்கல்வி இயக்குநர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.